ராகு காலத்தில் துர்க்கை வழிபாடு செய்ய வேண்டிய விபரம் கிழமை வாரியாக தரப்பட்டுள்ளது. ஞாயிறு துர்க்கை சன்னதியில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்ய வேண்டும். செல்வம் பெருக இதைச் செய்வர். திங்கள் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணிக்குள் வெண்ணெய் காப்பு செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்ய வேண்டும். மூட்டு நோய் நீங்கவும் கல்வியில் சிறக்கவும் இதைச் செய்யலாம். செவ்வாய் மதியம் மூன்று முதல் நான்கு மணிக்குள் வடக்கு நோக்கி எரியும் வகையில் தீபமேற்றி தக்காளி சாதம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். மாங்கல்ய பலம், குழந்தை பாக்கியத்திற்கு இந்த வழிபாடு. புதன் மதியம் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது மணிக்குள் பஞ்சுத்திரி விளக்கேற்றி புளியோதரை நைவேத்தியம் செய்ய வேண்டும். பதவி உயர்வு, இரத்த சம்பந்தமான நோய் தீர இதைச் செய்யலாம். வியாழன் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணிக்குள் விளக்கேற்றி எலுமிச்சம்பழம் சாதம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். வியாபார லாபத்திற்கும் இருதய நோய் நீங்கவும் இதைச் செய்யலாம். வெள்ளி காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணிக்குள் நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபமேற்றி தேங்காய் சாதம் அல்லது பாயாசம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். தீராத துன்பம் தீரவும் ராகு தோஷத்தால் திருமணத்தடை நீங்கவும் இதைச் செய்யலாம். சனி காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணிக்குள் மஞ்சள் துணித்திரியில் விளக்கேற்றி காய்கறியுடன் சாதம் நைவேத்தியம் செய்ய வேண்டும். வேலை வாய்ப்பு, சிறுநீரக கோளாறு நீங்க, அரசியலில் வெற்றி பெற இந்த வழிபாடு உதவும்.